கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கரங்களை உயர்த்தி, வாரும் தூய ஆவியே,
உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் என்னை நிறைத்து என்னை ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, என் தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும்.
எத்தனை பேர் கூப்பிடுறீங்க? வாரும் தூய ஆவியே,
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
உம் வல்லமையால் என்னை நிறைத்து என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
உங்க சத்தத்தை உயர்த்தி,
உம் வல்லமையால் என்னை நிறைத்து என்னை ஆளுகை செய்யும்.
அக்கினியும்
நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து என்னை ஆளுகை செய்யும்.
கடைசியாக வாரும் தூய ஆவியே,
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து என்னை ஆளுகை செய்யும், ஆளுகை செய்யும்.
என்னை ஆளுகை. ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்களை திறந்து பாருங்க. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்போது சத்ருவானவன் அவங்களோட கைகள் அவங்க கால்களை கட்டி போட்டான். ஆனா அவங்களோட வாய் என்ன பண்ண முடியல, கெட்ட முடியல. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க நான் வாயால் ஏசப்பாவை துதிப்பேன் அப்படின்ட்டு, கம்பீரமா ஏசப்பாவை துதிப்பேன் அப்படின்ட்டு? ஆமென். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து எத்தனை பேர் சொல்றீங்க நான் ஏசப்பாவை ஆராதிப்பேன் அப்படின்ட்டு? எல்லாருமே நோவா தாத்தா வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள எல்லாருமே ஏளனமா நினைச்சாங்க. அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இப்போ எல்லாருமே உங்களுக்கு ஒரு லேபிள் கொடுத்துருப்பாங்க, நீ எதுக்குமே உதவ மாட்டா, உன்னை எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்க வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நீங்க ஹோப்லெஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நீங்க மறக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, you are disqualified அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லாத்தையுமே தவிர்த்து ஏசப்பா உங்களுக்காக என்ன தெரியுமா சொல்றாங்க? என் மகளே, என் மகளே, இந்த உலகத்துல உனக்கு எத்தனையோ பேர் லேபிள் கொடுக்கலாம், ஆனா நான் உனக்கு என்ன தெரியுமா லேபிள் கொடுத்துருக்கேன்? நீ அபிஷேகப்பட்டவள், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ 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 வந்து ஸ்ட்ராங், நீ வந்து மன்னிக்கப்பட்டவள், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நீ என்னை தெரிந்து கொண்டவில்லை அப்படின்னு சொல்லிட்டு you are conqueror, you are accepted. ஏசப்பா இதெல்லாத்தையுமே உங்களை பார்த்து சொல்றாங்க. எத்தனை பேர் சொல்றீங்க அப்பா இந்த இடத்துல நான் உம்மை முழு மனதோடு துதிப்பேன் அப்படின்ட்டு? சங்கீதம் 34:1 சொல்லுது, என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நம்ம ஏசப்பாவை என்ன செய்யணுமா? ஆராதிக்கணும். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கரங்களை தட்டி உற்சாகமாக கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்ட்டு. சங்கீதம் 34:1 தான் சொல்றது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் நாவில் ஒலித்திருக்கும் அப்படின்ட்டு. ஆமென். கரங்களை தட்டி உற்சாகமாக கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே.
கரங்களை தட்டி உற்சாகமாக.
நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன்.
கைத்தாளத்தோடு மத்தாளத்தோடு அப்பா நான் உம்மை இந்த இடத்துல துதிக்க வந்திருக்கேன்.
என் நாவில் ஒலித்திடுமே. ஓரிகா மாதா கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
துணை வேண்டி நான் மன்றாடினேன்,
மறுமொழி பகர்ந்தார் அவர் எனக்கு. துணை வேண்டி நான் மன்றாடினேன், மறுமொழி பகர்ந்தார் அவர் எனக்கு. எல்லாவித அச்சத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்தார். எல்லாவித
நீங்க நினைக்கிறதுக்கும் மேலாக தேவன் அதிசயம் செய்வார்.
விடுவித்தார்.
ஆமென்.
ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன்.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவர் கம்பீர சத்தத்தோடு பூமியின் குடிகளே கர்த்தரை ஆராதிங்கன்னு சொன்னது போல உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழு மனதோடு கர்த்தரை ஆராதிங்க, கர்த்தரை ஆராதிங்க.
அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும்,
எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார்கள். ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார்கள். இணைந்து துதித்திடுவோம், அவர் நாமம் உயர்த்திடுவோம். இணைந்து
உங்களை யார் என்னனாலும் சொல்லட்டு, ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகளே நீ என்னுடையவள், என் மகனே நீ என்னுடையவன்.
நீ துதி, நீ துதி, நீ துதி. உனக்காக நான் இருக்கேன், நீ துதி. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. வல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும். எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேர் சொல்லுங்க, நான் கர்த்தரை எந்த காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன், அவரை நான் துதிப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்க? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. ஜீவனை விரும்பி நன்மை காண நெடுநாள் வாழ்ந்திட விருப்பம் உண்டோ? ஜீவனை விரும்பி நன்மை காண நெடுநாள் வாழ்ந்திட விருப்பம் உண்டோ? தீய சொல் வஞ்சக மொழி நம்மை விட்டு விலக்கிடுவோம். தீய சொல் வஞ்சக மொழி நம்மை விட்டு விலக்கிடுவோம். ஆனந்தமே பெருமிதமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பெருமிதமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பெருமிதமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. வல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும்
ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன்.
அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. நோக்கி பார்த்தேன் முகமலர்ந்தேன், அவமானம் நான் அடைவதில்லை.
நோக்கி பார்த்தேன் முகமலர்ந்தேன்,
அவமானம் நான் அடைவதில்லை.
கூவி அழைத்தேன்
நான் செவி சாய்த்து பயம் நீங்கினார். கூவி அழைத்தேன் நான் செவி சாய்த்து பயம் நீங்கினார். ஆனந்தமே பெருமிதமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பெருமிதமே
ஆடலுடன் புகழ் பாடுவோமே.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஆடலுடன் ஒரு மனப்பட்டு, ஒரு மனப்பட்டு கரங்களை தட்டி கர்த்தரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்க.
ஆனந்தமே பெருமிதமே பாடுவோமே. ஆடலுடன் புகழ் பாடுவோமே.
நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும். நீங்க துதிக்க துதிக்க இந்த இடத்துல ஏசப்பா ஒவ்வொரு பேருக்குள்ளயும் ஒரு புதிய அபிஷேகத்தால நிரப்புறாங்க. நீங்க துதிக்க துதிக்க உங்க கஷ்டங்கள் நீங்குது. நீங்க துதிக்க துதிக்க ஆண்டவர் உங்களை தலை நிமிர செய்றாங்க. நீங்க துதிக்க துதிக்க நீங்க உங்க வாயை திறக்க துதிக்க ஏசப்பா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யறாங்க. அவர் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலாக செய்கிற ஆண்டவர். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்த அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்க. பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே, ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன்
புகழ் பாடுவோமே.
ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே ஸ்தோத்தரிப்பே, அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
கர்த்தரை நான்
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி சோர்ந்து போகாம அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்காக ஒரு பட்டயமாக எழும்ப, கர்த்தருக்காக ஒரு பட்டயமாக எழும்ப. எத்தனை பேர் ஆயத்தப்பட்டு இருக்கீங்க? ஒரு சுடர் ஒளி பட்டயத்தை போல கர்த்தர் உங்களை மாற்றுவார், கர்த்தர் உங்களை மாற்றுவார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளோடு, அந்நிய பாஷைகள் பெற்றவங்க
என் நாவில் ஒலித்திடுமே.
கரங்களை தட்டி அந்த வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும்
ஆனந்தமே ஆனந்தமே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஒவ்வொரு மேலையும் அந்த சுடரொளி பட்டயத்தின் அக்கினி, ஒவ்வொரு மேலையும் தேவன் ஒளிக்கிற அக்கினி இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது, இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது receive it in the name of Jesus. கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க, கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க. அந்நிய பாஷைகளோடு, அந்நிய பாஷைகளோடு உரிகபத நல்ல ரத நல்ல ரப ப ப. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இடத்துல நீங்க துதிச்சு நீங்க அதை அறிக்கையிடும் போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். மகளே, மகனே, நீ எண்ணுவதற்கும் எதிர்பார்க்கிறதுக்கும் மேலாக செய்கிற தேவன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி இந்த இடத்துல அவர் கம்பீர சத்தத்தோடு ஆராதிக்கும் போது அவருடைய நிரப்புவார், அவரோட வாழ்க்கையை நிரப்புவார், அவருடைய எம்டினஸ் நிரப்புவார். கரங்களை தட்டி பெற்றுக்கொள், கரங்களை தட்டி பெற்றுக்கொள். அந்நிய பாஷைகள் கிடைச்சவங்க அந்நிய பாஷைகளோடு உரிகமா நல்ல ரத நல்ல ரப என்ன நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க. அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. எலியாவின் தேவனே,
அவர் இறங்கிடும்
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. எலியாவின் தேவனே,
அவர் இறங்கிடும்
அசைவாடும், அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க. நீங்க ஒருத்தவங்க மட்டும் தான் இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது எல்லாருமே உங்களை கைவிட்டு போயிருப்பாங்க. ஆனா ஒருத்தர் தனியா, நீங்க தனியாக நின்று ஆண்டவர் உங்க கூட இருந்து அந்த உங்களோட பிரச்சனைகள் இருந்து உங்களை போராட, உங்களை ஜெயிக்க வைக்க, உங்க தலை குனிந்த இடத்துல நிமிர செய்ய கர்த்தர் வல்லமை உள்ள தேவன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உனக்காக வழக்காட அவர் அக்கினியாக. ஆவியே, ஆவியே, ஓரிகமதுனலரதனலா. அசைவாடோ மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடோ அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, ஆவியே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. இந்த இடத்துல அவருடைய பிரசன்னம், இந்த இடத்துல அவருடைய அபிஷேகம், இந்த இடத்துல அவருடைய வல்லமை ஒவ்வொரு பேரையும் நிரப்பது, ஒவ்வொரு பேரையும் நிரப்பது. கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க, கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க, கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க. அந்த மங்கி போன தீ, உங்களுக்குள்ள உள்ள மங்கி போன தீ இப்ப மறுபடியும் உயிர் பெற செய்வார், இப்பொழுது உயிர் பெற செய்வார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளோடு. ஓரிகா பதுனல ரதனல ரக பதுனல தரல ரப ப ப ப ப ப. அசைவாடோ எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடோ மணலாக்கும் எங்கள் அக்கினி. நீங்க துதிக்க துதிக்க, நீங்க துதிக்க துதிக்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம். நீங்க துதிக்க துதிக்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம். நீங்க துதிக்க துதிக்க சங்கிலிகள் அறுக்கப்படுகிறது. நீங்க துதிக்க துதிக்க பிசாசானவன் வெட்கப்பட்டு போவான். நீங்க துதிக்க துதிக்க, நீங்க துதிக்க துதிக்க தடைகள் மாறும். நீங்க துதிக்க துதிக்க ஒரு பட்டயமாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். ஒரு சுடரொளி பட்டயம் போல உங்களை மாத்துறாரு. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Receive it in the name of Jesus. Receive it in the name of Jesus. I command, I command, receive it in the name of Jesus. அசைவாடோ மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, ஆவியே, ஆவியே. Yes, Jesus. அசைவாடோ மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடோ மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அனலாக்கும் அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அப்படியே முழங்கால் படியிட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார்.
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார்.
நெருப்பாய் இறங்கிடுவார்.
என் தேவன் நெருப்பாய் இறங்கிடுவார்.
கம்பீர சத்தத்தோட ஆவியே, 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 ஆவியே,
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
எத்தனை பேர் சொல்றீங்க என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார் அப்படின்ட்டு? ஆமென். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கடைசியாக இந்த ஆராதனை முடிக்கிறதுக்கு முன்பாக, என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? உங்களை ஒருபோதும் மறக்காத ஒரே ஒரு தேவன் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை மறந்துடுவாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே உங்களை தள்ளி விடுவாங்க. ஆனா அவர் சொல்கிறார், என் மகளே, என் மகளே, நீ என்னுடையவள், நீ என்னுடையவள், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்ட்டு. ஓ, என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல வந்து உங்களுக்காக அதிசயமான காரியத்தை செஞ்சிருப்பாங்க. எத்தனை பேர் அதை நினைச்சு அவருக்கு எல்லா மகிமையும் துதியும் கொடுக்கீங்க? ஓ, என் தேவன், என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? ரிகபதுனா ஏதாயிலும் செய்திடுவார் என்றாகிலும்
என்னை மறந்தது உண்டா?
கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர்.
சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
உள்ளத்தின் ஆழத்துல இந்த வெறும் நீங்க மட்டும் சொல்லுங்க, என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய். இவ்வளவுதான் சத்தமா? உங்களுக்காக, உங்களுக்காக எல்லாத்தையுமே உங்களை மறக்காம உங்களுக்காக ஒவ்வொரு அற்புதமான காரியத்தை செஞ்சவங்களுக்கு இவ்வளவுதான் நீங்க சத்தம் போட்டு ஆராதிப்பீங்கல்ல. உங்க சத்தத்தை உயர்த்தி, என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய். ஓரிதலரகமா.
என்னை மறந்தது
Yes, Jesus, என் தேவன் எனக்காய்.
என்னை மறந்தது
கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர்.
சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் மறந்தது உண்டா?
என் தேவன், என் தேவன், என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் தேவன்,
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார்
என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
கிரகிக்க முடியா
காரியம்
சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கடைசியாக உங்க இரண்டு கரங்களை உயர்த்தி, என்னை மறக்காத தேவனே, ஒரே ஒரு சத்தத்தை உயர்த்தி, என் தேவன் எனக்காய்.
ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
Yes, Jesus. மறக்காத தேவன்.
தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
கிரகிக்க முடியா.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர்.
Yes, Jesus.
சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஓ,
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கர்த்தர் இந்த ஆராதனை முழுவதையும் பொறுப்பெடுத்ததுக்கு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு எல்லா துதியும் கனமும் செலுத்துவோமா?